ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அந்த அரசியல் பார்வையில கிரைம் பாயிண்ட்டும் இருக்கு. அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
அதாவது நம்ம breaking news கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக இந்த breaking news வந்து அரசல் புரசலாக போயிட்டு இருக்கு. நம்ம MILK மினிஸ்டர் பத்தின நியூஸ் தான் அது,
ஓ, மனோ மனோ தங்கராஜா.
mano thangaraj.
ம் ம்
அதாவது வந்து ஒரு MILK மினிஸ்டர் வேலைன்னா நம்ம பால்வளத்துறையை வந்து டெவலப் பண்ணணும்.
ம்
அதை தவிர மீதி தன்னுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் வேலையை நிறையா பார்க்குறதா மாவட்ட இதுலேருந்து தகவல் வந்திருக்கு.
சரி.
அதாவது என்ன பண்ணுறாருன்னா, அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு லைசன்ஸ்டு குவாரி இருக்குது.
ம்
அது இல்லாமல் இவர் ஒரு குவாரி வச்சிருக்கிறாராம். அந்த ஆறு குவாரியில் அஞ்சு குவாரி வந்து இவருக்கு வந்து பண்ணி இவருக்கு கட்டிங் வர்ற மாதிரி இவர் பண்ணி வச்சிருக்கிறாராம்.
ம்
இப்போ இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் வந்து கட்சியை வளர்க்குறாரோ இல்லையோ தன்னுடைய குடும்ப நலனுக்காக வளர்த்துட்டு இருக்கிறாருன்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டு அங்கே பேசப்பட்டு வருது.
ம்
இதுக்கு மேல கனிம வள கொள்ளையில வந்து ஒரு தாறுமாறா ஈடுபடுறதாவும் அங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் மட்டும் இல்ல மற்ற கட்சிகள் சார்ந்தவர்களும் வந்து இவர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து விஜய் வசந்த் இப்போ எம்பியா ஜெயிச்சிருக்கிறார்ல, அவர்கிட்ட நம்ம தமிழக முதல்வர் பிரச்சாரத்துக்கு அங்க வரும்பொழுது நாற்பது லட்ச ரூபா நான் வாங்கியிருக்காங்க. அவரும் அவரோட பையன் ரெமோவும் வாங்கி கூட்டம் கூட்டுறான், ஒரு பத்தாயிரம் பேர் வர வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஓகே.
ஆனா வந்தது என்னமோ மூவாயிரம் பேர் தான்.
ஓ, நாற்பது லட்சம் வாங்கிட்டார் அதுக்கு.
ஆமா, இது வந்து இவர் செய்யற அந்த கனிம வள கொள்ளைக்கு போலீஸாரும் எதுவும் கண்டுக்கிறது இல்ல, நம்ம நிர்வாகமும் கண்டுக்கிறது இல்ல.
ம்
இது எல்லாத்துக்கும் மேல அவர் கூட ஜஸ்டின்னு ஒருத்தர் இருக்கிறாராம்.
ஓகே.
அவர் வந்து டிஆர்ஓ ஃபோன் பண்ணி உனக்கெல்லாம் யார் சம்பளம் தரான்னு இருக்கிற எல்லா டேஷும் பீப்பும் போட்டு கண்ணா பின்னான்னு கத்த அவர் நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்திருக்கிறாரு.
ம் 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 ம்
இவ்வளோ அமக்கலமும் பண்ணிட்டு இங்க பால்வளத்துறையிலயும் சில வேலைகள் பண்ணியிருக்கிறாரு.
சரி.
அது என்னன்னு நீங்க சொல்லுங்களேன்.
அதாவது தமிழக அரசு, திமுக தலைமையிலான தமிழக அரசு வந்து கிட்டத்தட்ட ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னோட கட்சிக்கும் தன்னோட ஆட்சிக்கும் எந்த கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து மும்முரமாக இருந்துட்டு இருக்காரு. அதே சமயத்தில் வந்து கண்காணிப்பும் இருக்கிறார். எந்தெந்த அமைச்சர்கள், எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்கொத்தி, அதாவது கண்கொத்தி பாம்பாகவும் கண் விழித்தும் ஏதாவது பிரச்சனை கொண்டு வந்துருவாங்களோ, ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்னு சொல்லிட்டு அவரே ஏற்கனவே நொந்து போய் சொல்லியிருக்காரு. அந்த லிஸ்ட்டில் வந்து மா கிட்டத்தட்ட மந்திரிகள் லிஸ்ட்டில் வந்து சில லிஸ்ட்டுகளும் ஏன் அடங்காதவங்க பேரெல்லாம் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் இருக்கிறாங்க. மா அமைச்சரவையிலே மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு. அந்த பதிமூணு பேரில் முதலாமாக இருக்கிறவர் வந்து நம்ம பால்வளத்துறை அமைச்சர் தான்.
mano thangaraj. ஸோ வந்து முதல்வர் ஒரு பதிமூணு அமைச்சர்களை வந்து அமைச்சரவை மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற இதில் அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு செஞ்சுக்கிறோம்.
அதை முதல் முறையா பதிவு செஞ்சது நீங்க தான்.
அதன் அடிப்படையில் வந்து mano thangaraj மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், அதாவது மாவட்ட ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் வந்துட்டு இருக்கு. இதன் எந்த அடிப்படையிலன்னு சொல்லி பார்க்குற போது கிட்டத்தட்ட அந்த அமைச்சர் அந்த மாவட்டம், இப்போது நெல்லை மற்றும் kanyakumari அந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர் மனோ தங்க அமைச்சர் mano thangaraj சுற்றியும் வந்து ஒரு கீழே இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அவங்களால வளர கட்சி ரீதியாகவும் சரி அந்த பதவியில் இருக்கிறவங்க சரி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரகாம்பல் அப்படிங்கிற கேரக்டர் வந்து மிகப்பெரிய கேரக்டர். அங்கே வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு அச்சுறுத்தலாகவும், அதே சமயத்தில் பணம் வந்து டெய்லியும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற ஒரு கொழுத்த ஒரு நபராகவும்
இவர் வந்து தலைமைக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குல்ல?
இது சொல்ல வர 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 அதாவது கிரகாம்பல் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நம்ம மனோ தங்கராஜோட ரைட் ஹேண்டாக இருக்கிறாரு.
ம்.
இவர் வந்து மிகப்பெரிய கேரக்டராக இருக்கிறார், அச்சுறுத்தலான ஒரு கேரக்டராக இருக்கிறாரு. இவரை பற்றி எந்த விஷயம் பொதுமக்களும் சரி போலீஸும் சரி எதுக்குமே அடங்க மாட்டார். இவர் நினைச்சாரோ எது என்ன வேணாலும் செய்வார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு இது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் காலையில் கல் ப கல்லூரி பள்ளி மாணவர்களெல்லாம் அந்த ராதாபுரம் வடக்கன்குளம் அந்த ஏரியாலெல்லாம் போகிறதுக்கு வந்து குண்டும் குழியுமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து இவரோட லாரிகள் போகிற போக்குவரத்து தான். கிட்டத்தட்ட அங்கே வந்து மலையில் உடச்சி கல் மண் மணல் இதெல்லாம் எடுத்து டெய்லியும் போகிறாரு. அதாவது அரசு அனுமதித்த டைமை காட்டிலும் இவர் வந்து எடுத்துக்கிற டைம் வந்து ரொம்ப டைம் ப்ரீ கவர்ஸ்ல எல்லாம் போய் இது பண்ணுறது அது வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குங்கிறது. இதனால் வந்து இரு சக்கர வாகனத்தில் குறிப்பாக இரு சக்கர வாகனத்தில் செல்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். சில அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிற மேலே இவர் மேலே குற்றச்சாட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிரகாம்பல் இவருக்கும் எதிராக வந்து யாராவது பிரச்சனையோ போலீஸ்லேயோ ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாவ அவங்களுக்கு வந்து மறைமுகமான அடிதடி தாக்குதல் கவனிப்புகளெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு காரணம் கிட்டத்தட்ட கிரகாம்பல் சுற்றி ஒரு அஞ்சு பேர் கொண்ட ஒரு குழு இருக்குது. அந்த குழு தான் போய் எல்லாத்தையும் அடிக்கிறது, உதைக்கிறது, மிரட்டுறது, கடத்துறது, ஆள் கடத்துறது, மணல்.
குழுனா அப்படி ரவுடி கும்பல் மாதிரியா கொஞ்சம் ரகுடு ஃபெலோஸா?
அவங்க ஃபேமிலியை அவங்க ஃபேமிலி லெவல்லேயே ஒரு அஞ்சு பேர் கொண்ட சொந்தக்காரன் சொந்தக்காரன் மற்றவங்க அவன்லாம் கிரகாம்பலோட சொந்தக்காரன். அவர் என்ன நினைக்கிறாரோ அது நடக்கும். ஒன்று, சமீபத்தில் கிரகாம்பலோட தம்பி மகளுக்கு வந்து கல்யாணம் நடந்திருக்கு, திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமண விழாவில் கிட்டத்தட்ட mano thangaraj, அமைச்சர் mano thangaraj, கலெக்டர், மாவட்ட கலெக்டர் இவங்க எல்லாமே வந்துருக்காங்க. இந்த வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாள் தான் அங்கே வந்து பைப் நட்டுட்டு இருந்தாங்களா. அந்த குழாய் நட்டு இருக்கிற போது திடீர்னு மின்சாரம் தாக்கி ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அந்த இறந்து போனவர் வந்து அடுத்த நிமிஷமே வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல், ஒரு போலீஸ் கேஸ் ஆகாமல், செய்திகள் எங்கேயும் வெளியே வராமல் அப்படியே அதை மடக்கிடுறாங்க. அங்கிருந்து வர தகவல் தான் நம்ம சொல்கிறோம், அந்த மாவட்டத்திலேருந்து வர்ற தகவல் சொல்கிறோம். இப்போ வந்து அப்படி இது போயிடுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குண்டும் குழியுமாக்கிற ரோடு குண்டுங்குளம் இருக்கிறதுக்கு காரணமே வந்து இவரோட செல்கிற லாரிகள் தான். எல்லா இடத்துலையும் இவரோட லாரிகள் தான் போகணும். அங்கே இருக்கிற ஞானதிரவிய லாரிகளை அனுமதிக்கவே கிடையாது. அவர் சொல்கிறதா எப்போ கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அப்போ போகணும், இல்லைன்னா இவர் அடிதடி தான் பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கா ஒரு டைமிங்கில் போயிட்டுருக்கு.
முக்கியமாக திருநெல்வேலியிலேருந்து எந்த லாரியும் உள்ளே வரக்கூடாது. ஆக்சுவலாக இன்னொன்று வந்து ஒரு மலை தான், அந்த வடிவேல் காமெடி மாதிரி கிணறு காணா போச்சு மாதிரி ஒரு மலை தான் காணா போச்சுன்னு சொல்லி நம்ம தகவல் சேகரிக்கும் போது வந்தது.
ஆமாம்.
இப்போ நம்ம அப்டேட்டு கிடைக்க கிடைக்க கிட்டத்தட்ட மூணு மலை காணாமல் போயிருக்கான்.
ம்
இதை எல்லாத்தையும் வந்து இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு எல்லாம் தகவல் தான்.
ம்
ஆனா இவர் ஒரு சோஷியல் மீடியா வச்சிருக்கிறாராம் சென்னையில. இவர் ஒரு சோஷியல் மீடியா, இது எல்லாத்துக்கும் காரணம் சீனியர் அமைச்சர்கள் தான், அதுல குறிப்பா durai murugan உக்கு தான் இதுல பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பண்ணி அவங்க மேல குற்றச்சாட்டை அழகா நவுத்திட்டு இவர் வந்து நான் வந்து சொத்து சேர்க்காதவன், நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வரேன், எனக்கு மக்கள் நலன் தான் முக்கியம்னு சொல்ற இவரு நம்ம Mano thangaraj.
ம் யாரு? mano thangaraj. ம்
ஆனா அவரோட குடும்பத்தார், அவரோட சுற்று வட்டார அவங்க குடும்பத்தாரில் போட்டிருக்கிற பேக்கோட விலையே நாலு லட்சம், ஷூல இருந்து மற்ற கேட்ஜெட்ஸோட விலையே வந்து லட்சக்கணக்கில் போகுதான். இது அங்கிருந்து வர நம்ம கிடைக்கப்பெற்ற தகவல்.
அப்போது கிரகாம்பல்னால வந்து mano thangaraj வளமாக இருக்கிறாரு, அவருக்கெல்லாம் பாதுகாப்பும் கொடுக்குறாரு, எந்த கேப் அது ஹாப்பி என்னாச்சுங்கிற மாதிரி எல்லாம் பாதுகாப்பாகவும் இருந்துக்கிறாரு, பக்கவாலாகவும் இருந்துக்கிறாரு, நல்லா பணமும் சேர்க்குறாரு, கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது.
ஹாப்பி அண்ணாச்சி,
இதில் பார்த்தீங்கன்னா அந்த பொதுமக்களில் வந்து தட்டி கேட்பாங்க இல்லையா, ரோட்ல எல்லாம் இப்படியெல்லாம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, க ம மண்ணெல்லாம் விழுந்து கிடக்குது, கல் விழுந்து கிடக்குது, டூ வீலர் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு யாராவது பொதுமக்கள் தட்டி கேட்கணும் அவங்கள அடி உததான் உழுகுது. அதில் வந்து அடித்து உதச்சி ரொம்ப ஒரு கா படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில் ஒருத்தர் சமீபத்தில் சேர்க்கப்பட்டிருக்காரு.
இது செய்தி வரலல்ல.
ஆமாம் ஆமாம், இது இந்த செய்தி வெளியே வரவே இல்லை. பால் விக்னேஸ்வர் அப்படிங்கிறவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்டில் இருக்காரு அப்படிங்கிறத ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ வந்து இப்படி அடி தட்டி இருக்கிற போது பொதுமக்கள் யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற போது இந்த இந்த ராதாபுரம் பகுதிகளில், வடக்கன்குளம் பகுதிகளெல்லாம் பொதுமக்கள் வந்து இவருக்கு மேலே ரொம்ப இது வந்து திமுகவுக்கு ஒரு கெட்ட பெயர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துக்கிறது. இது மேலிடத்துக்கு தெரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை தெரியாமல் செய்யலாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா வரும் காலங்களில் இது வந்து மக மக்கள் பொதுமக்கள் வந்து ஒரு முகம் ஜொலிக்கிற அளவுக்கு திமுக மேலே முகம் ஜொலிக்கிற அளவுக்கு போகிவிடுமோ அப்படிங்கிற வந்து குற்றச்சாட்டா பெரிய அளவில் குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமான அமைச்சர் mano thangaraj மீதும் கிரகாம்பல் அப்படிங்கிறவர் மீதும் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இது வந்து பொதுமக்களோட நலன் காக்கப்படும் அப்படிங்கிறது வந்து யதார்த்தமாக பார்க்கக்கூடிய உண்மையாக இருக்குது.
அப்புறம் இன்னொரு விஷயம், அவருடைய பால்வளத்துறையில வந்து தனியார் கம்பெனிகள் வந்து எந்த அளவுக்கு வளர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு வளர்த்திட்டு இருக்கிறாராம்.
சரியா சொன்னீங்க.
அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரம் லிட்டர் பால் வந்து எந்த வித இதுவும் இல்லாம வெளியில போயிட்டு இருக்காங்க.
ம்
கடத்தல்னு சொல்றாங்க, அது எப்படி சொல்ல- இது வந்து அம்பத்தூர் பகுதியில் எங்கேயோ வாகன சோதனையில போலீசார் பிடிச்சிருக்காங்க.
ஓஹோ.
பிடிக்கும் போது எந்த வித டாக்குமெண்ட்ஸ் இல்லை. இது வந்து மனோ தங்கராஜுக்கு தெரிஞ்சு அவரோட உறவினர்களா நண்பர்களா, ஆனா அவரு சுற்றுவட்டாரத்துல அவரோட குட் புக்ல இருக்கிறவங்க வந்து அந்த வேலையை பார்த்துருக்காங்க. இதுல அமுல்ன்ற அந்த பல பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே டெவலப் ஆகுது. நீங்க சொன்ன மாதிரி இப்ப பச்சை பால் எங்கேயாவது கிடைக்குதா? அந்த ஆவின்ல பச்சை பால் வந்து எங்கேயுமே கிடைக்கிறது இல்ல.
அதாவது ஆவின் நிறுவனம் மிகப்பெரிய அளவில் புது புது ஒரு அதாவது என்ன சொல்கிறது, புது புது ப்ராடக்ட் எல்லாம் தயார் பண்ணி சில நல்ல விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. நல்லா விற்பனை இப்போ பொங்கல் விழா அப்போவோ தீபாவளி அப்போவோ நல்லா விற்பனை இருந்துட்டு இருக்கு, நல்லா வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் சமீப காலங்களில் வந்து இவர் எப்போ தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்து பால்வளத்துறை அமைச்சராக மாறினாரோ mano thangaraj அவர்கள், அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கீழே இறங்கிட்டு இருக்குது. இந்த வருவாயே ரொம்ப கம்மியாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பது முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு மாவட்டங்களில் வந்து பால் வந்து விற்பனை ரொம்ப சரிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. கொள்முதல் பண்ணுறதும் சரிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த வருமானமும் சரிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதை வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. பொதுமக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி கோவை மண்டலத்தில் உள்ள பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சைப்பால் கிடைக்கிறதே கிடையாது. அது முதல்ல ஒயலட் கலரில் ஒரு பால் போடுறாங்க. அது வந்து அதை வந்து தண்ணி போட்டு இது பண்ணுறாங்களா என்னென்ன தெரியல, வெறும் தண்ணி மாதிரி தான் இருக்குது. பால் கலக்குறாங்களா, பாலில் தண்ணி கலக்குறாங்களா, தண்ணியில் பால் கலக்குறாங்க தெரியல. சுவையும் கிடையாது. அது கொல கொலஸ்ட்ரால் அதில் பர்சன்டேஜ் போட்டுருக்காங்க அந்த அளவுக்கும் கிடையாது. இப்போ கொழுப்பு திருடன் மனோ தங்கராஜன்ட்டு ஏற்கனவே அவருக்கு பட்டப்பெயர் வாங்கிக்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு ஏன் போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதான் அவங்க அந்த மா அதாவது பாலில் வந்து ஏற்கனவே அது குறிப்பிட்ட கொலஸ்ட்ரா கொழுப்பு வந்து சத்து சேர்ப்பாங்க.
ஓ, எதற்காக அந்த பெயர் வச்சிருக்காங்க? ஆ
அந்த கொழுப்புல வந்து அது அந்த சுவையாக இருக்கிறது அந்த பாலில் அப்படிங்கிறத சமீப கால குற்றச்சாட்டு.
ம்
அதை வந்து ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறது பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்குது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, சென்னை, அதாவது ஏனைய மக்கள் மொத்தமா தமிழகம் முழுக்க அந்த பச்சை பால் மேலே நம்மளே வாங்குவோம்.
ஏன்னா ஏ
இப்ப பச்சை பாலுன்றது கிடைக்கிறதே அபூர்வமா இருக்கு.
ஆமாம்மா, இப்போ வந்து அமல் த திருமலை திருமல் அப்படிங்கிற
முக்கியமா சந்திரபாபு நாயுடுக்கு அவரோட மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இங்க நல்லா டெவலப் ஆகுதுன்னு சொல்றாங்க.
அதான் சொல்ல வர்றது என்னென்னா, கிட்டத்தட்ட சென்னை மற்றும் அது வடக்கு மாவட்டங்கள் இருக்கிற பகுதிகளை வந்து தனியார் துறையை சேர்ந்த அமல், அதை வந்து திருமலை, இந்த மாதிரி ப தனியார் நிறுவனங்கள் பால் உற்பத்தி செய்கின்ற தனியார் நிறுவனங்களும், கோவை மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதுலேயும் சில தனியார் நிறுவனங்களும் வந்து புகுந்து எங்கேயுமே வந்து ஆவின் பால் கிடைக்காத அளவுக்கு ஒரு வறட்சி ஏற்படுத்தி, ஒரு த தன்னிச்சையாக ஏற்படுத்திய ஒரு வறட்சி ஏற்படுத்தி எங்கேயுமே கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது. வர்றவங்களாம் பொதுமக்கள் கிடைக்கலையா கிடைக்கலையான்னு சொல்கிறாங்க. ஒரு மளிகை கடையில் போய் கேட்டோம்னா இல்லைங்க ஒரு பத்து பாக்கெட்டு தான் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஏன்னா உங்கள் அவங்ககிட்ட வந்து ஏற்கனவே ஒரு முப்பது பாக்கெட் வருதுன்னா இப்போ வந்து சமீப காலம் பார்த்து ப வெறும் பத்து பாக்கெட்டு தான் கிடைக்குது. ஒரு ஐம்பது பாக்கெட் வாங்குறவங்க கிட்ட இருபது பாக்கெட்டு தான் கிடைக்குது. இது மாதிரி ஒரு ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டது. எதனால எப்படி அப்படிங்கிற சூழ்நிலை இது மட்டும் எல்லா மாவட்டத்திலையுமே இருந்துட்டு இருக்கு.
பப்ளிக்கோட டிமாண்டை ஃபுல்ஃபில் பண்ண முடியல
சில குறிப்பாக இப்போ சொல்லப்போனால் பல பால்கள், பச்சைப்பால், அந்த ஆரஞ்சு இதெல்லாம் வந்து கிடைக்காத ஒரு சூழ்நிலையாக வந்து மக்கள் திரும்பி திரும்பி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தனியார் பாலை வந்து வாங்கக்கூடிய ஒரு அரோமா, கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா அரோமா, சக்தி இதை போன்ற தன் தனியார் நிறுவனங்கள் ஆதிக்கம் அதிக அளவு செலுத்துறாங்க. இதனால் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்கன்னா அமைச்சர் mano thangaraj தான். ஏன் இந்த மாதிரி தெரிஞ்சு செய்கிறாங்களா, தெரியாமல் செய்கிறாங்களா, ஏன் இப்படி ஒரு இடர்பாடு? அதிமுக பெரிய குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பால் வளத்தில் தான் பயங்கரமான குற்றச்சாட்டு. அதாவது திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அது வந்து உணவு பண்டங்கள்லேயே கை வைக்கிறாங்க அப்படின்றது பொதுமக்களோட ஒரு கோபமாக இருக்குது. அதுவும் இதுவும் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்படுது. இது வந்து கட்சி மேலிடம் முதல்வர் அவர் வந்து பரிசீலனை செய்யணும். ஏன்னா வந்து பால் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அதுக்கு காரணமாக இருக்கின்ற பா அதாவது என்ன மனோ தங்கராஜுக்கு மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத பொதுமக்களோட ஒரு எண்ணமாக இருக்கிறது.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்க, சாட்டை சுழற்ற இருக்கிறாரு தமிழக முதல்வர் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர், அதில் வந்து சில பேர் தப்பிப்பாங்க, சில பேர் இதில் வந்து இவர் பேர் வந்து இப்போ முதன்மையாக இருக்குது. அதாவது இன்னொரு விஷயம், இவர் இலக்கா மாற்றப்படுவாரா இல்லை பதவியிலேருந்து விலக்கப்படுவாரா?
அதாவது அவர் வந்து சில விஷயங்கள் திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு அமைச்சர் போட்டாங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அவர் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துச்சுன்னா வந்து கூட இருக்கிற ஒரு சில சில பதவிகள் பறிப்பாங்க, அதை தான் ஒரு எச்சரிக்கை விடுவாங்க. ஆனால் இந்த சமயம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மூணு ஆண்டு காலமாக வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து இப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இதனை வரைக்கும் யார் மேலுமே இப்போ நாசர் மேலே மட்டும்தான் எடுத்தாங்க. ஏற்கனவே ஒரு பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார். அதன் அடிப்படையில் இப்போ நாசர் இருந்ததை விட அதிகபட்சம் அப்படின்னு பார் அவர் ஒரு அதிகமாக போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிற போது கண்டிப்பாக இவர் வந்து பதவி பறிக்கப்படுவார் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாக இருக்குது.
அவரோட குற்றச்சாட்டை கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே, இது வேற லெவலில் இருக்கு.
ஏன்னா ஒரு அரசியல் பார்வையாளராக பார்க்குற போது இது இது அப்படியே அப்பட்டமாக இருக்கிறது, மாற்ற கொஞ்சம் கூட மாறல, அதிகமாக மாறாக வந்து அதிகமாக போயிட்டு இருக்குது குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிற போது mano thangaraj கண்டிப்பாக அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிறதா ஒரு இப்போ ஒரு பார்வையாக இருக்குது. அந்த மாதிரி
ஓகே, நீங்கள் இன்னொரு விஷயம் நீங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, அதாவது திராவிட கட்சியை வந்து எந்த அளவுக்கு டிகிரேட் டிகிரேட் பண்ணணுமோ, ஓட்டு வங்கியை சரியிற அளவுக்கு ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜகவோட இவர் நெருங்கிய தொடர்புல இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டும் அங்க இருக்கிற நிர்வாகிகள் வந்து முன்வைக்கிறாங்க. இது தலைமைக்கு தெரியுமா? அது எப்படி? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன்.
அதாவது இவர் கூட இருந்த பிஏன்னு சொல்லப்படுகின்ற ஒரு சில பேரெல்லாம் இருந்துக்கிறாங்க. அப்பாயின்மெண்ட் பண்ணுற போதே இவர் மேலே குற்றச்சாட்டு இருந்துச்சு. அது யாருன்னு அவருக்கே தெரியும் பேர் என்னன்னு சொல்லிட்டு. அவர் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் தொடர்புடையவர் தான். இதனால் வரைக்கும் அப்படித்தான் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சமீப காலமாக அவங்களெல்லாம் விலக்கப்பட்டிருக்காங்க. ஸோ வந்து இவர் ஆர்எஸ்எஸ் கூட ஆளுகளை பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் அந்த மாதிரி கேட்டாங்க உறவுக்காரன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் கொள்கை ரீதியாக பார்க்குற போது பார்த்தா ஆர்எஸ்எஸ்காரன் கூட இருக்கிறாங்க. சில உளவுத்துறை அதிகாரிகளால் கண்டுபிடிச்சி சில மேலிடத்துக்கு சொல்லி அப்புறம் தான் அவர் மாற்றப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் வந்து இவர் ஆர்எஸ்எஸோட தொடர்புகள் இருக்கிறார், mano thangaraj அமைச்சர் mano thangaraj இருக்கிறாருங்கிறது குற்றச்சாட்டு.
இது எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத வந்து இது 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 வந்து நிர்வாக ரீதியாகவும் அதாவது கட்சி ரீதியாகவும் பல எதிர் எதிர் எதிர்நிலைகள் எடுத்திருக்கிறதுனால இவர் வந்து ஒரு இந்த கட்சிக்கும் ஆட்சிக்கும் வந்து அவர் அவப்பெயர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அவர் திட்டமான உண்மையாக தெரியுது அப்படிங்கிறதா பல தகவல்கள் நமக்கு வர்றது.
இப்போ வந்து இவரோட விஷயத்துல வந்து காவல்துறை சுத்தமா நடவடிக்கை எடுக்கல, நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்கல. இவரோட உச்சகட்ட தலையிட எல்லை மீறி போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஏதோ ஒரு சக்தி வந்து இவர் வந்து அந்த அமைச்சர் பதவியிலிருந்து விலகாம தடுத்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு.
அதான் ஏற்கனவே நான் சொன்னது தான். இது வந்து எப்போ திமுக ஆட்சியில் வந்து ஒருத்தரை போட்டோம்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்படியே நீடிப்பாங்கிறது. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகிற போது கண்டிப்பாக அது நடவடிக்கை எடுப்பாங்க. அது ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இது வந்து அதிகப்படியாக போகிற போது இவர் மீது சீக்கிரமாக நடவடிக்கை பாயலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை அது பிரேக்கிங் நியூஸாக பதிவு செய்தமைக்கு நன்றி. இன்னொரு விஷயம் முக்கியமாக கவனிக்கணும். இதில் வந்து அந்த அமைச்சருக்கு மீது வந்து எங்களுக்கு எந்தவித தனிப்பட்ட விரோதமும் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு கிடைச்ச தகவலை உங்களுக்கு வந்து தகவலாக பரிமாறுறோம்.
இல்லை இல்லை அதை
இதை வந்து உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழக அரசோட பொறுப்பு.
வடக்கன்குளம் ராதாபுரம் அந்த ப பகுதியில் வந்து சாலை போக்குவரத்து வந்து மிகவும் பாதிக்கப்படுறது, குண்டும் குழியுமா இருக்குது. அதுக்கு காரணம் இவரோட போகிற லாரிக்கு தான். அதுக்கு கிரகாம்பல் அப்படிங்கிறதுக்கு இவரோட கைத்தடி, மனோ தங்கராஜோட கைத்தடி, அவரோட நாள் தான் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதிக ஆக்சிடென்ட் ஆகுது, அதிக டெய்லியும் வந்து ஒரு விபத்துக்கள் உண்டாகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை வந்து கவனித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தாக இருக்குது.
ரொம்ப நன்றி செல்வராஜ். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.